வணக்கம் நண்பர்களே, Sitra Motivation YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனிதர்களின் மனதை புரிந்து கொள்ள பத்து எளிய வழிகள் என்ன, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மனிதர்களின் மனதை புரிந்து கொள்ள பத்து வழிகள். ஒன்று, அவர்களின் உடல் மொழியை கூர்ந்து கவனித்தல், ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் செய்தல், சமூக ஊடக பயன்பாட்டை கட்டுப்படுத்துதல், பிறருக்கு உதவுதல், தியானம் செய்தல், சுய விழிப்புணர்வை மேம்படுத்துதல், புதிய கண்ணோட்டத்துடன் அணுகுதல், உங்கள் நடத்தை முறைகளை புரிந்து கொள்ள முயற்சித்தல், ஒருவரின் பேச்சை கவனமாக கேட்டல் மற்றும் அனுதாபத்துடன் நடந்து கொள்ளுதல் ஆகியவை அடங்கும். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன உணர்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது சில சமயங்களில் ஒரு சவாலாக இருக்கும். ஆனால் மனதை படிப்பது என்பது மாயாஜாலமோ அதிசயமோ அல்ல. அது கூர்ந்து கவனிக்கும் திறனையும் மனித நடத்தையை பற்றிய புரிதலையும் சார்ந்தது. பத்து எளிய வழிகளில் முதல் வழி என்ன அப்படின்னா, ஒருவரின் உடல் மொழி அவர்களின் உள் எண்ணங்களை வெளிப்படுத்தும். கைகளை கட்டிக்கொள்வது, தோள்களை குனிவது, கால்களை ஆட்டுவது போன்றவை மனநிலை, பதற்றம் அல்லது பாதுகாப்பின்மையை குறிக்கலாம். ஒருவர் திறந்த நிலையில் உட்கார்ந்திருப்பது நம்பிக்கையும் வரவேற்பையும் காட்டலாம். இரண்டாவது வழி என்ன அப்படின்னா, ஒருவர் பேசும்போது கண்களை தவிர்ப்பது, அடிக்கடி சிமிட்டுவது அல்லது ஒரு குறிப்பிட்ட திசையை பார்ப்பது போன்றவை அவர்களின் எண்ணங்களை வெளிப்படுத்தலாம். உதாரணமாக, ஒருவர் இடதுபுறம் மேல் நோக்கி பார்த்தால் அவர் ஒரு காட்சியை நினைவுபடுத்துகிறார் என்று அர்த்தம். மூன்றாவது வழி என்ன அப்படின்னா, ஒருவரின் குரல் தொனி, வேகம் மற்றும் பேசுவதில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் அவர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தும். மகிழ்ச்சியான மனநிலையில் குரல் உயர்ந்து வேகமாகவும், சோகமாக அல்லது பதட்டமான மனநிலையில் குரல் மெதுவாகவும் தணிந்தும் இருக்கலாம். நான்காவது வழி என்ன அப்படின்னா, ஒருவர் பயன்படுத்தும் வார்த்தைகள் அவர்களின் மனநிலை மற்றும் கண்ணோட்டத்தை பிரதிபலிக்கும்.
நேர்மறை வார்த்தைகள் நேர்மறையான மனநிலையையும் எதிர்மறை வார்த்தைகள் எதிர்மறையான மனநிலையையும் குறிக்கலாம். எப்போதும், ஒருபோதும் போன்ற பொதுவான வார்த்தைகளின் பயன்பாடும் கவனிக்கத்தக்கது. ஐந்தாவது வழி என்னன்னா, ஒரு நொடியில் தோன்றி மறையும் இந்த சிறிய முக பாவனைகள் ஒருவரின் உண்மையான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும். இவை ஒரு நொடியின் ஒரு பகுதியிலேயே தோன்றி மறைவதால் கூர்மையான கவனம் தேவை. பயம், கோபம், மகிழ்ச்சி போன்ற அடிப்படை உணர்ச்சிகளை இவை வெளிப்படுத்தும். ஆறாவது வழி என்னன்னா, ஒருவரின் நடத்தை சூழலுக்கு ஏற்ப மாறுபடும். ஒரு பொது இடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார், தனிப்பட்ட உரையாடலில் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை ஒப்பிட்டு பார்ப்பது அவரின் உண்மையான சுபாசத்தை வெளிப்படுத்த உதவும். ஏழாவது வழி என்ன அப்படின்னா, சரியான கேள்விகளை கேட்பது ஒருவரை பேச தூண்டும். அவர்கள் பதிலளிக்கும் விதத்தையும் அப்போது வெளிப்படும் உடல் மொழியையும் கவனிப்பது அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ள உதவும். எட்டாவது வழி என்ன அப்படின்னா, ஒருவர் நம்பிக்கையுடன் இருக்கும்போது நேராக நிற்பது, நேரடியான கண் பார்வை, தெளிவான குரல் போன்றவை தென்படும். பாதுகாப்பின்மையுடன் இருக்கும்போது தோள்களை குனிவது, கண்களை தவிர்ப்பது, குரல் தணிவது போன்றவை வெளிப்படும். ஒன்பதாவது வழி என்ன அப்படின்னா, பொய் சொல்லும்போது ஒருவர் கண்களை தவிர்ப்பது, அடிக்கடி மூக்கை தொடுவது, உதடுகளை அழுத்துவது அல்லது அதிகப்படியான விளக்கங்களை அளிப்பது போன்ற அறிகுறிகள் தோன்றலாம். இவை உறுதியான அறிகுறிகள் அல்ல, ஆனால் சந்தேகத்தை எழுப்பலாம். பத்தாவது வழி என்ன அப்படின்னா, மனிதர்கள் பொதுவாக பசிக்கும்போது எரிச்சல் அடைவார்கள். சோர்வாக இருக்கும்போது கவனம் சிதறும். மன அழுத்தத்தில் இருக்கும்போது சில குறிப்பிட்ட பழக்கங்களை வெளிப்படுத்துவார்கள். இந்த பொதுவான நடத்தைகளை புரிந்து கொள்வது ஒருவரின் மனநிலையை யூகிக்க உதவும். இந்த பத்து வழிகள் பார்த்தீங்க இல்லையா, கேட்டீங்க இல்லையா? இந்த குறிப்புகள் மூலம் நீங்கள் மற்றவர்களுடன் சிறந்த முறையில் தொடர்பு கொள்ளவும் அவர்களின் தேவைகளை உணர்வுகளையும் நன்கு புரிந்து கொள்ள முடியும். இதுதான் மனிதர்களின் மனதை புரிந்து கொள்ள பத்து வழிகள். நன்றி நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.